தேய்பிரையிலே இருந்தாலும் கூட பிரதமை, திதியை, திருத்தியை, சதுர்த்தி வரைக்குமே முழுமையான நற்பலன்களை தரக்கூடிய அந்த பலனை தரக்கூடிய நாட்களாகத்தான் அமைந்திருக்கும். ஆக அந்த அமாவாசை நாள் என்பது பார்வையற்ற ஒரு நாளாக, ஒரு குருட்டு நாளாக, அதே போல ஒரு உயிரற்ற ஒரு நாளாக, ஒரு சைபர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஜீவன் இல்லாத நாளாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஆக இந்த தேய்பிரையிலே வரக்கூடிய அந்த சதுர்த்தசி நாளும் சரி, அமாவாசை நாளும் சரி, valarpiraiyile வரக்கூடிய பிரதமை நாளிலும் சரி, இந்த நேத்திரம் ஜீவன் என்பது சைபர்ல இருக்கும். ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, சுப நிகழ்ச்சிகளுக்கு valarpirai நாட்களை தேர்ந்தெடுப்பது ஏன் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அதாவது இந்த valarpirai நாட்கள் அப்படின்னு வரும் பொழுது சுக்லபக்ஷம் அப்படின்னு சொல்றோம். நமக்கு எல்லாத்துலேயுமே இந்த சூரியன் சந்திரனுடைய ரோல் தான் பிரதானமாக இருக்கிறது. valarpirai அப்படின்னு சொன்னா chandhiran கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வரக்கூடிய அந்த காலத்தை தான் நாம் valarpirai அப்படின்னு சொல்றோம். தேய்பிறை எடுத்துட்டோம்னா chandhiran கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து கொண்டே வருகிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். ஏன் இந்த சந்திரனுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம்னு சொன்னா, சந்திரனைத்தான் மனோகாரகன் அப்படின்னு சொல்றோம். நம்முடைய மனதின் மீது முழுமையான தாக்கத்தினை செலுத்தக்கூடிய கிரகமாக சந்திரனை பார்க்கிறோம். இந்த chandhiran, அதாவது அவருடைய மனம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த முழுமையான மனதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகிண்டே போனோம்னா, தேஞ்சிண்டே வந்தா அந்த செயலானது எப்படி வெற்றிகரமாக முடியும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம்ங்கிறது எல்லாருக்குமே இருக்கு. அதனாலதான் இவங்க valarpirai வேணும்னு சொல்றா. இது எல்லாவற்றையும் விட அடிப்படையான ஒரு காரணம் என்ன தெரியுமா? பிரதானமா அங்க முக்கியத்துவம் எதுக்கு கொடுக்கணும்னு சொன்னா, நேத்திரம் ஜீவன் அப்படின்னு ஒரு ரெண்டு விஷயத்தை பஞ்சாங்கத்துல கொடுத்துருப்பா. நேத்திரம் அப்படின்னு சொன்னா பார்வையுள்ள நாள் அப்படின்னு பேரு, ஜீவன்னு சொன்னா உயிருள்ள நாள்னு பேரு. இந்த ஒரு ரெண்டு காலம் போட்டிருப்பா பஞ்சாங்கத்திலே. நம்ம ஒவ்வொரு நாளுக்கும் நேராக பார்த்துட்டு வரும்பொழுது ரெண்டு காலம் சைடில் தனியாக பிரிச்சிருப்பா. இந்த நேத்திரம் அப்படிங்கிற விஷயம் இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் அப்படின்னு இந்த ஒரு மூணு நம்பர் மட்டும் இருக்கும். ஒரு நாளில் ரெண்டுன்னு கொடுத்துருப்பா, ஒரு நாளில் பார்த்தா ஒன்றுன்னு கொடுத்துருப்பா, இன்னொரு நாளில் பார்க்கும்பொழுது சைபர் அப்படின்னு கொடுத்துருப்பா. இந்த மூன்று எண்கள் மட்டும்தான் அங்கே இடம் பிடிக்கும். நேத்திரம்னு சொன்னால் பார்வை அப்படின்னு சொன்னோம், கண்ணு அப்படின்னு சொன்னோம். இரண்டு கண்களும் தெரியக்கூடிய நாள் முழுமையான நாளாக கருதப்படுகிறது. அதில் ஒன்று மட்டும் தெரியக்கூடிய நாள் மத்தியம பலனை தரக்கூடிய, அதாவது ஒரு கண் மட்டும் பார்க்கறது, இன்னொரு கண்ணு மூடின்னு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம அப்படி புரிஞ்சுக்கலாம். இன்னும் ஒரு சில நாளில் சைபர் அப்படின்னு போட்டிருக்கும் பொழுது அந்த நாளானது ஒரு குருட்டு நாள், அந்த நாள் ஒரு பார்வையற்ற நாளாகவும் கணக்கிலே எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இது ஒரு பக்கம். அந்த ஜீவன் அப்படின்னு வரும் பொழுது அதில் அதிகபட்சமாக பார்த்தா ஒன்றாம் நம்பரை கொடுத்துருப்பா, அடுத்தது அரை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்துருப்பா, அடுத்தது சைபர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்துருப்பா. இந்த ஜீரோ அரை, ஒன்று இந்த மூன்று எண்கள் மட்டும் இந்த ஜீவன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இடம் பிரித்திருக்கும். இந்த ஜீவன் அப்படின்னு சொன்னா உயிருள்ள நாள், அதாவது முழுமையாக செயல்படக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லி பேரு. இதை நீங்க panjangam த்தில் எடுத்து பார்த்தேன்னா அமாவாசை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, முழுமையான ஒரு தேய்பிறை நாள். இந்த அமாவாசை நாளிலே பார்த்தோமேயானால் இந்த நேத்திரம் ஜீவன் இரண்டுமே முழுமையாக சைபர் சைபர் அப்படின்னு தான் இருக்கும். ஆக அந்த அமாவாசை நாள் என்பது பார்வையற்ற ஒரு நாளாக, ஒரு குருட்டு நாளாக, அதே போல ஒரு உயிரற்ற ஒரு நாளாக, ஒரு சைபர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஜீவன் இல்லாத நாளாகத்தான் பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்திலே நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். நம்ம ரொம்ப நாளாகவே என்ன தெரியுமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், அமாவாசை நாள்னா நிறைஞ்ச அமாவாசை, நிறைஞ்ச நல்ல நாள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இல்லை. அமாவாசை நாளிலே munnor vazhipadu மட்டும்தான் செய்ய முடியும். அமாவாசை நாளை வந்து சகாதேவன் தேர்ந்தெடுத்து கொடுத்தான்னு சொன்னா அவன் அந்த குருக்ஷேத்திர போரை ஆரம்பிப்பதற்கான ஒரு கள பலி கொடுப்பதற்கான நாளாகத்தான் தேர்ந்தெடுத்து தந்தானே தவிர அந்த நாளிலே புதிதாக ஒரு செயலை துவக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லவே இல்லை. அது போருக்கான கள பலி கொடுக்கக்கூடிய ஒரு நாளாகத்தான் பார்க்கப்பட்டதே தவிர அது முழுமையான நல்ல நாள் கிடையாது. நிறைய பேர் என்ன பண்ணுறோன்னு பார்த்தோம்னா அமாவாசை என்னைக்கு வரும்னு பார்த்துட்டு அன்னைக்கு போய் ஸ்கூலில் ஒரு அப்ளிகேஷன் கொடுக்குறோம், ஒரு காலேஜ் அப்ளிகேஷன் கொடுக்குறோம், ஒரு வேலைக்கெல்லாம் மனு பண்ணுறோம். இதனால் நிச்சயமாக நமக்கு முழுமையான நற்பலன் என்பதே கிடைக்காது என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அமாவாசை என்பது முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய ஒரு நாள்தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அமாவாசைக்கு மொதல் நாள் பார்த்தாலும் இந்த ஜீவன் என்பது சைபரில் தான் இருக்கும். அமாவாசைக்கு மறுநாளிலுமே இந்த ஜீவன் என்பது சைபரில் தான் இருக்கும். இந்த ஜீவனை எப்படி தீர்மானிக்கிறார்கள் சொல்லி பார்த்தோம்னா, அந்த நேரத்திலே சூரியன் எந்த நட்சத்திர காலிலே சஞ்சரித்து கொண்டிருக்கிறாரோ, சூரியன் எந்த நட்சத்திரத்திலே சஞ்சரித்து கொண்டிருக்கிறாரோ அதற்கு இணையான ஒரு நட்சத்திரமும், அதற்கு முதல்லே வரக்கூடிய நட்சத்திரமும், அதற்கு பின்னால் வரக்கூடிய நட்சத்திரமும் எந்த நாளிலே வருகிறதோ அந்த நாளிலே ஜீவன் என்பது சைபராகத்தான் இருக்கும். ஆக இந்த தேய்பிரையிலே வரக்கூடிய அந்த சதுர்த்தசி நாளும் சரி, அமாவாசை நாளும் சரி, valarpirai யிலே வரக்கூடிய பிரதமை நாளிலும் சரி, இந்த நேத்திரம் ஜீவன் என்பது சைபர்ல இருக்கும். அதனால இந்த நாள்லாம் பிரயோஜனப்படாது. இது வளர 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 இந்த valarpirai யிலே வரும் பொழுது இதுல நேத்திரம் ஜீவன் என்பது முழுமையாகவே இடம் பிடித்திருக்கும். அது தேய்பிறை நாளாக இருந்தாலும் தேய்பிரையிலே பஞ்சமி வரைக்குமே பண்ணலாம்னு சாஸ்திரம் சொல்றது. பஞ்சமி வரைக்குமே அது valarpirai கணக்கிலே தான் வரும். ஏன்னு சொன்னா அந்த சதுர்த்தி வரைக்கும் பார்த்தோம்னா தேய்பிறை பிரதமை மங்களம் கிருஷ்ண பாட்டிமைன்னு சொல்லுவா. பிரதமையிலேயே தேய்பிரையிலே வரக்கூடிய பிரதமையானது மங்களகரமான பலனை தரும் சொல்றா. மங்களம் கிருஷ்ண பாட்டிமைன்னு ஏன் சொல்றான்னு பார்த்தோம்னா அன்றைய தினத்திலே இந்த நேத்திரம் ஜீவன் இரண்டுமே முழுமையாக இருக்கும். தேய்பிரையிலே இருந்தாலும் கூட பிரதமை, திதியை, திருத்தியை, சதுர்த்தி வரைக்குமே முழுமையான நற்பலன்களை தரக்கூடிய அந்த பலனை தரக்கூடிய நாட்களாகத்தான் அமைந்திருக்கும். இந்த valarpirai தேய்பிரை நாம் பார்க்கும் பொழுது valarpirai நாட்களை பெரும்பாலும் எதற்காக தேர்ந்தெடுக்கிறோம் சுப நிகழ்ச்சிகளுக்குன்னு பார்த்தோம்னா, இந்த நேத்திரம் ஜீவன் இருப்பதால் தான் valarpirai நாட்களை நாம் சுப நிகழ்ச்சிகளுக்கு தேர்ந்தெடுக்கிறோம். இந்த உண்மையை புரிந்து கொண்டு நாம் செயல்பட்டோமே ஆகில் நம் செய்கின்ற செயல்கள் அத்தனையிலுமே முழுமையான வளர்ச்சியினை காண முடியும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.